தேசபந்து தென்னக்கோனுக்கு இடைக்கால தடை உயர்நீதிமன்றம் உத்தரவு. தேசபந்து தென்னக்கோன் காவல்துறை மா அதிபராக கடமையாற்றுவதை தடுக்கும் வகையில் உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னக்கோனை நியமித்த ஜனாதிபதியின் தீர்மானத்தை ரத்து செய்யும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி கர்தினால் மல்கம் ரஞ்சித் மற்றும் பங்குதாரர்களால் 9 அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட யசந்த கோதாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்தன ஆகிய மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இன்று இந்த உத்தரவை அறிவித்துள்ளது. இந்த அடிப்படையில் இந்த இடைக்கால உத்தரவு நடைமுறையில் இருக்கும் காலப்பகுதியில் காவல்துறை மா அதிபர் பதவிக்கு சட்டத்துக்கு அமைய பொருத்தமான நபரை நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதிக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை தீர்ப்பை அறிவித்த மூவரடங்கிய அமர்வின் தலைவரான நீதியரசர் யசந்த கோதாகொட இந்த மனு மீதான விசாரணையின் போது நீதிமன்றத்தின் முன் வலுவான வழக்கை நிறுவுவதில் மனுதாரர்கள் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவித்தார். இதன்படி குறித்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள ஜனாதிபதி சார்பில் சட்டமா அதிபர் சபாநாயகர் மஹிந்த யாபா அபேவர்தன மற்றும் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோருக்கு எதிராக வழக்கு விசாரணை நடாத்த நீதிமன்றம் தீர்மானிக்கும் என நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். மேலும் இந்த மனு விசாரணைக்கு வரும் வரை பிரதிவாதியான தேசபந்து தென்னக்கோன் காவல்துறை மா அதிபராக கடமையாற்றுவதற்கும் தனது அதிகாரங்களை செயற்படுத்துவதற்கும் கடமைகளை செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு மனுக்கள் தொடர்பான ஆட்சேபனைகளை 6 வாரங்களுக்குள் தாக்கல் செய்ய உத்தரவிட்டதுடன் நவம்பர் 11ஆம் தேதி மனுவை மீண்டும் விசாரிக்குமாறு உத்தரவிட்டது.